திருமயம் கலியபெருமாள் கோவில் அறங்காவலராக பொறுப்பேற்றுள்ள முன்னாள் கூட்டுறவு சங்க செயலாளர் ஆறு. சேகர் அவர்கள் திருமயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆறு. சிதம்பரம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றார். உடன் மாவட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கடைவீதியில் அமைந்துள்ள கலியபெருமாள் கோவில் அறங்காவலராக நியமிக்கப்பட்ட முன்னாள் கூட்டுறவு சங்க செயலாளர் ஆறு. சேகர் அவர்கள் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம், திமுக ஒன்றிய கழக செயலாளர் ஆறு. சிதம்பரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம் உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றார். இதைத் தொடர்ந்து திரும்பியும் கலியபெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.